அல்ஹம்துலில்லாஹ், ஷார்ட்ஸில் முப்பதாவது பேஜ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, என்கரேஜ் பண்ண எல்லாருக்கும் ஜசாக்கல்லாஹ் ஹைரா. இந்த முப்பதாவது பேஜ் இப்போ நம்ம ஷார்ட்ஸில் பார்த்துட்ருக்கோம். லாங் வீடியோஸில் முப்பத்தி ஒன்று போய் பாருங்கள், இன்ஷால்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதலாமா இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா க அந்த சவுண்டோட ஓதணும். காஃப் பேஷ் கு கு, லாம் வாவ் பேஷ் லூ குலு குலு, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். குலு. பா பேஷ் பு குலூபு குலூபு. நூன் ஜபர்னா சீன் வாவ் பேஷ் சூ நசூ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். நசூ. ஹ பேஷ் ஹு நசூஹு, கொஞ்சம் கனமாக நசூஹு. ஹம்சா ஜபர் அ, குறியீடுகள் பெற்ற அலீஃபை அலீஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான்னு சொல்லணும். ஹம்சா ஜபர் அ அந்த மாதிரி. ஐன் வாவ் பேஷ் ஊ அ ஊ அ ஊ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். அ ஊ. வால் மெலிதாக வாயை விட்டு நாக்கு கொஞ்சம் வெளியே வ அந்த மாதிரி. வால் பே வு அஊது அஊது அந்த மாதிரி. யா ஜபர் யா, கஃப் வாவ் பேஷ் கூ யா கூ யா கூ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். இந்த காஃப் ஹுருஃபே முஸ்தாலியா வல்லினமாக ஓதணும். இந்த காஃபுக்கும் இந்த காஃபுக்கும் வேறுபாடு என்னென்னா, இது வந்து வெறும் க கா அவ்வளோதான். இதுக்கு பின்னாடி வந்து ப அந்த சவுண்ட் ஒன்று வரணும். யா கூ யா கூ. லாம் பேஷ் லு யா கூலு யா கூலு அந்த மாதிரி ஓதணும்.